அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வஅமலன் முத்தகப்பலன் வரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து அரபு மொழிக்குரிய வார்த்தைகள் வந்து மொத்தமாக மூன்றே வகைப்படும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஒன்று இஸ்மு, இன்னொன்று ஃபியாலு, இன்னொன்று ஹர்ஃப் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லைங்களா? லாஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு அது ஒரு புரிதலை ஏற்படுத்துச்சா என்னன்றது வந்து ஒரு சின்ன யோசனை இருந்ததுனால நம்ம அதை திரும்ப ஒரு ரீகேப் கொடுத்து நம்ம போகலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது மொத்த களிமாக்களும் மூன்றே வகை. ஒன்று இஸ்முன்னு சொன்னோம், ஒன்று ஃபியல்னு சொன்னோம், ஒன்று ஹர்ஃப்னு சொன்னோம். ஓகே, இந்த பக்கம் அரபி இருக்குது, அப்புறம் தமிழ் இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது. நாங்கள் அரபியை கற்றுக்கிறதுக்கு இந்த தமிழையும் தெரிஞ்சுக்கணுமா அல்லது இங்கிலீஷையும் தெரிஞ்சுக்கணுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கோங்க. உங்களுக்கு கூடுதலான ஒரு புரிதலை கொடுப்பதற்கான முயற்சி தான் இந்த தமிழையும் இங்கிலீஷையும் ஜஸ்ட் கனெக்ட் பண்ணது. மொத்த அரபு களிமாக்களும் மூன்றே வகை. களிமான வார்த்தை, மொத்த வார்த்தை குரானில் உள்ள எத்தனை வார்த்தைகளை நீங்கள் எடுத்தாலும் ஒன்று இஸ்மா இருக்கும், அல்லது ஃபியலா இருக்கும், அல்லது ஹர்ஃபா இருக்கும். அதே போல தான் தமிழ்லையும் பார்த்தீங்கன்னா வார்த்தை சொல் வந்து 4 வகைப்படும்னு பிரிச்சிருப்பாங்க. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஸ்பீச் வந்து 8 வகைப்படும் அப்படிங்கிறத அவங்க பிரிச்சிருப்பாங்க. ஸோ இதை கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்கிறது வந்து ஒரு கூடுதல் முயற்சி தான். வேணும்னா நீங்கள் எடுத்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது இல்லாமையும் உங்களால் அரபியை ஓனாக சாலிடாரிட்டியாக புரிஞ்சுக்க முடியும், தனித்துவமாக அதை புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் குழப்பிக்க தேவையில்லை. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். இப்போது உங்களுக்கு என்ன தோணும் அப்படின்னா, அப்போ மொத்த வார்த்தையும் வந்து இஸ்மு, ஃபியலு, ஹர்ஃபுனா தமிழில் 4 வார்த்தையாக இருக்குது, இங்கிலீஷில் 8 வார்த்தையாக இருக்குது, அப்போ அரபியில் வந்து மிக குறைவா அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் தோணலாம். நான் வந்து இதுக்கு ஒரு புரிதலை கொடுக்குறேன். அதாவது இங்கே வந்து 4, அங்கே 8, இங்கே 3 அப்படிங்கிறது வந்து கம்மி அப்படிங்கிறது கிடையாது. அப்படி புரிஞ்சுக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா மற்ற மொழிகளில் சொல் வந்து அதிகமாக இருக்கும் பட்சத்தில் அந்த சொற்களும் சேர்ந்து இஸ்முக்கு கீழே வரலாம், ஃபியலுக்கு கீழே வரலாம், ஹர்ஃபுக்கு கீழே வரலாம். இன்னும் கூடுதலான ஒரு புரிதலை உங்களுக்கு தரேன். இப்போது ஒரு 20 சாப்டர் கிட்டத்தட்ட இஸ்முக்கு கீழே வந்துடும். ஒரு ஃபியலுக்கு கீழே கிட்டத்தட்ட 20 சாப்டர், அதாவது அதுக்கும் மேலே தான் வரும். ஸோ ஃபியலுக்கு கீழே 20க்கும் மேற்பட்ட சாப்டர்ஸ் வரும், ஹர்ஃபுக்கு கீழே வந்து அதிகமான சாப்டர்ஸ் வரும். ஸோ வந்து இஸ்மு, ஃபியலு, ஹர்ஃபுங்கிறது வந்து ஒரு ஹெட்டிங் தான், அதுக்கு கீழே பல சாப்டர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். போக போக உங்களுக்கு புரியும். இப்போது நம்ம லாஸ்ட் கிளாஸில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன ரீகேப் கொடுத்துடலாம்.
இஸ்ம, ஃபியல், ஹர்ஃப். இஸ்ம பொறுத்த வரைக்கும் அது தனித்து நின்று ஒரு அர்த்தத்தை அறிவிக்கும் அப்படின்னு சொன்னேன். அது வந்து ஒரு மனிதனுடைய பெயராக இருக்கலாம், ஒரு மிருகத்துடைய பெயராக இருக்கலாம், ஒரு பறவை, ஒரு பூ, ஒரு இடம், ஒருத்தவங்க செய்யக்கூடிய வேலை, டாக்டர், இன்ஜினியர் அப்படின்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய ப்ரொஃபஷ்னலாக இருக்கட்டும், அல்லது இந்த யூனிவர்ஸில் இருக்கக்கூடிய ஸ்கை, மூன், ஏர்த், இந்த கிரகங்களாக இருக்கட்டும், இது எல்லாமே இஸ்மு தான். அதுக்குன்னு ஒரு பெயர் இருக்கு இல்லையா, அதனால அது எல்லாமே இஸ்மில் தான் வரும். அது தனித்து நின்று அர்த்தத்தை அறிவிக்கும். அதுக்கப்புறம் வந்து கூடுதலான விளக்கங்கள் இருக்கலாம், ஆனால் அந்த வார்த்தையை சொன்னோன்னு நமக்கு ஒரு புரிதலை கொடுக்கும் இஸ்மு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். ஃபியலை பொறுத்த வரைக்கும் இஸ்மு தனித்து நின்ற அர்த்தத்தை கொடுக்கும், ஆனால் ஃபியல் தனித்து நின்ற அர்த்தத்தை கொடுக்காது. மூன்று காலங்களில் உன்னோட சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். மூணு காலம்னா இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இந்த மூணோடையும் சேர்ந்து ஒரு அர்த்தத்தை கொடுக்குமே தவிர அது தனித்தும் அர்த்தத்தை கொடுக்காது இஸ்மை போல. உதாரணத்துக்கு வந்து அவன் சென்றான், நான் சாப்பிடுவேன், நான் எழுதுகிறேன், நான் எழுதினேன், இப்படின்னு இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம் இதோட கனெக்ட் பண்ணி ஒரு அர்த்தத்தை கொடுக்குது இல்லையா, அதுதான் ஃபியலு. ஹர்ஃபை பொறுத்த வரைக்கும் இடைச்சொல், அது வந்து ஒன்று இஸ்மோட சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கும் அல்லது ஃபியலோட சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கும். தனியாக அது அர்த்தத்தை கொடுக்காது. தனியாக அதுக்கு என்னென்ன அர்த்தங்கள் வரும் தெரியுமா? இக்கு, லே, இருந்து, லிருந்து, காக இப்படின்ற வார்த்தைகள். நீங்கள் ஒரு சென்டென்ஸை படிக்கும்போது இக்கு, லே, காக அப்படிலாம் வரும் இல்லையா ஒரு வார்த்தையோட எண்டில். இதுதான் வந்து ஹர்ஃபுக்கள், இடைச்சொல் அப்படின்னு சொல்லுவோம். இங்கிலீஷில் ப்ரிப்போசிஷன் அப்படின்னு சொல்லுவோம். On the table, behind the table, under the table, in the drawer இப்படிலாம் சொல்லி நம்ம in, on, upon, under, behind இந்த மாதிரி வார்த்தைகள் பயன்படுத்துகிறோம் இல்லையா, இதுதான் ஹர்ஃப். இது வந்து அரபியை பொறுத்த வரைக்கும் மின், ஃபீ, லி, இலா, அலா போன்ற வார்த்தைகள்லாம் இருக்கும், நீங்கள் எழுதிக்கலாம். இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் ஹர்ஃபச்சாரும். இந்த வார்த்தைகள் ஒன்று இஸ்மோட சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கும், இஸ்முக்குன்னு சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் தனி, ஃபியலோட சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் தனி, இந்த ரெண்டோடையும் சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கக்கூடிய வார்த்தைகள் தனி. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். இஸ்மோட சேர்றது ஃபியலோட சேராது, ஃபியலோட சேர்றது இஸ்மோட சேராது. இது ரெண்டு கூடையும் சேர்ந்து வரக்கூடிய ஹர்ஃபுகள் எக்கச்சக்கமாக இருக்குது. அதை பற்றி நம்ம வந்து அடுத்தடுத்த கிளாஸில் கூடுதலாக படிப்போம். ஸோ இதுதான் நீங்கள் வந்து அடிப்படையாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது. ஓகே, இப்போ வந்து நம்ம அரபு தெரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கு ரிலேட்டடாக தமிழ் கிராமர் இருக்குது, இங்கிலீஷ் கிராமர் இருக்குது. அதாவது களிமா வந்து 3 வகை அரபினா, தமிழில் எத்தனை வகை வார்த்தை அப்படின்னா சொல் வந்து 4 வகை அப்படிங்கிறத நம்ம போன வீடியோவில் பார்த்தோம். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் பார்ட்ஸ் ஆஃப் the speech வந்து 8 அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஜஸ்ட்டு ஒரு கிளான்ஸ் வந்து நம்ம கனெக்ட் பண்ணி பார்ப்போம், நீங்கள் ரொம்ப போட்டு கன்ஃபியூஷன் ஆயிக்க வேண்டாம். ஸோ இந்த 4 தமிழில் இருக்க 4ம் இங்கிலீஷில் இருக்க 8ம் இந்த 3ல் எதை சேரும்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் இதற்கான விளக்கங்கள் நம்ம இன்ஷால்லா தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போது பெயர்ச்சொல் அப்படிங்கிறது வந்து இஸ்மில் தான் சேரும், வினைச்சொல் அப்படிங்கிறது ஃபியலில் தான் சேரும், இடைச்சொல் அப்படிங்கிறது ஹர்ஃபில் தான் சேரும். இஸ்மனா என்னன்னு உங்களுக்கு தெரியும், ஃபியல்னா உங்களுக்கு என்னன்னு தெரியும், ஹர்ஃப்னா என்னன்னு தெரியும். லாஸ்ட் வீடியோவில் நம்ம விளக்கியிருக்கோம். அப்போனா உரிச்சொல் என்ன அப்படிங்கிறத பற்றி நான் வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்தணும். இந்த உரிச்சொல்லும் பெயர்ச்சொல் அடிப்படையில் தான் இருக்கும். அதனால் நம்ம வந்து அரபியோடைய கிராமர் பொறுத்த வரைக்கும் உரிச்சொல்லும் நமக்கு எதில் தான் சேரும்? இஸ்மில் தான் சேரும். ஓகேங்களா? அரபியை பொறுத்த வரைக்கும் இந்த உரிச்சொல் அப்படிங்கிறது என்ன கிராமட்டிக்கல் கேட்டகிரி, அதாவது அதுக்கு என்ன யாராப் கொடுக்கணும், அதுக்கு என்ன தர்கீப் கொடுக்கணும், அதுக்கு என்ன வந்து இலக்கண சட்டம் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அது இஸ்மை சார்ந்ததாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுப்பீங்க போக போக. ஓகே, தமிழை வந்து சொல்ல வந்து அரபி சொல்லோட கனெக்ட் பண்ணி பார்த்துட்டோம், அது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும். நெக்ஸ்ட்டு இங்கிலீஷில் உள்ள சொற்கள், அந்த சொற்கள் என்னென்ன சட்டங்களை சார்ந்ததுன்றது இந்த அரபியுடைய 3 சொற்களுக்குள்ள எப்படி சேருது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நவுன்னா பெயர்ச்சொல் இஸ்மு தான், அதனால் இதுக்கு பெரிய விளக்கம் உங்களுக்கு தேவையில்லை. வேர்புனா ஃபியால் வினைச்சொல், இதுக்கும் உங்களுக்கு விளக்கம் தேவையில்லை, நான் அரபியில் விளக்கம் கொடுத்துட்டேன். ப்ரிப்போசிஷன்னா ஹர்ஃபு, ஹர்ஃபுக்கும் உங்களுக்கு நான் வந்து என்ன செஞ்சுட்டேன், விளக்கம் கொடுத்துட்டேன். மேலும் இஸ்மு ஃபியல் ஹர்ஃபை பற்றி இன்னும் டீட்டெயிலாக நான் வந்து உங்களுக்கு சொல்லுவேன். ஸோ பேசிக்கான ஒரு எக்ஸ்பிளனேஷன் மட்டும்தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் ப்ரொனவுன் பார்த்தீங்கன்னா அது பிரதி பெயர்ச்சொல்னு தமிழில் சொல்லுவாங்க. அரபிக்கில் பார்த்தீங்கன்னா லமாயிர்னு சொல்லுவாங்க. இதுவும் இஸ்மில் தான் சேரும். நான் வந்து போக போக உங்களுக்கு அதெல்லாம் சொல்லி கொடுக்குறேன். அடுத்து அட்வர்ப், அஜெக்டிவ். அட்வர்ப்னா வந்து ஒரு ஆக்ஷனை வர்ணிக்கிறது, ஒரு செயல். எழுதினேன், வேகமாக எழுதினேன் அப்படின்னா ஒரு ஆக்ஷனை வர்ணிச்சிச்சுன்னா அது அட்வர்பு. அந்த அட்வர்பும் அரபியை பொறுத்த வரைக்கும் இஸ்மில் தான் சேரும். ஓகேங்களா? ஸோ அட்வர்பும் எங்கே தூக்கி போட போகிறோம்? ப்ரனவுன் அப்படிங்கிற தமாயிர் அப்படிங்கக்கூடிய அரபில் சொல்லக்கூடிய பிரதி பெயர் சொல்லும் இஸ்முக்கு தான் சொந்தம். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் பிரதி பெயர் சொல் ப்ரனவுன்ங்கிறது தனி ஸ்பீச், தனி சொல்லா ஆக்குறோம். ஆனால் அரபியை பொறுத்த வரைக்கும் அதையும் நம்ம வந்து லமாயிர் அப்படின்ற சாப்டருக்கு கீழே வந்தாலும் இஸ்முக்கு கீழே தான் அடங்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ ப்ரனவுன் is also இஸ்ம், அதுவும் பிரதிபெயர் சொற்கள். லமாயிரும் இஸ்முக்கு கீழே தான் வரும். அடுத்தது அட்வர்ப்.
இந்த அட்வர்புக்கு அரபியில் என்ன சொல்லணும் அப்படின்னா வர்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. பால் வாக் வரும் இல்லையா, அந்த வா ரா ஃபா இதான் ஸ்பெல்லிங்கு. இது வந்து லர்ஃப் அப்படின்னு சொல்லுவாங்க அரபியில். பயன்பாட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வேர்டில் அட்வர்ப் அப்படின்னு வேர்பு அப்படின்னு இருக்கிறதுனால இது ஒரு வேளை வேர்புக்கு ஃபியாலுக்கு சொந்தமாக இருக்குமோ அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அதுதான் கிடையாது. இந்த அட்வர்பும் அதாவது வர்ஃபும் இஸ்முக்கு கீழே தான் ஒரு சாப்டராக வரும். அதனால் இதுவும் இஸ்முக்கு தான் சொந்தம். ஓகே, அப்போது அட்வர்ப் அப்படின்ற வர்ஃபும் இஸ்முக்கு தான் சொந்தம். உதாரணத்துக்கு, அவன் வேகமாக ஓடினான், அவள் அழகாக எழுதினாள். இப்போ இதை வந்து வேகமாக, அழகாக அப்படின்னு வர்ணிக்குது. ஆனால் எதை வர்ணிக்குது? ஒரு நபரை, அந்த அவனையோ அவளையோ வர்ணிக்கலை, அவங்களுடைய செயல்களை வர்ணிக்குது இல்லையா? ஒரு ஆக்ஷனை வர்ணிச்சிச்சுன்னா அதுதான் அட்வர்ப். ஸோ ஏன் இங்கே அட்வர்ப் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு வேர்பை வினை சொல்ல அது வர்ணிக்கும். ஒரு ஃபியாலை வர்ணிக்கக்கூடிய வார்த்தை தான் வர்ஃப் அப்படின்னு சொல்லப்படுது, அதாவது அட்வர்ப். புரியுதா? ஸோ அட்வர்பை பொறுத்த வரைக்கும் அதுவும் இஸ்முக்கு தான் சொந்தம். வேகமாக ஓடினான், அழகாக எழுதினாள், நேர்மையாக சிந்தித்தான். அப்போ அந்த ஆக்ஷனை ஒரு வார்த்தை போட்டு வர்ணிச்சு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தான் வர்ஃப், அதாவது அட்வர்ப். இந்த அட்வர்பும் இஸ்முக்கு தான் சொந்தம். இஸ்மு அப்படின்றதுக்கு கீழே தான் ஒரு சாப்டராக வரும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ அட்வர்ப் முடிச்சாச்சு. அடுத்தது அஜெக்டிவ். அஜெக்டிவ்னா என்ன? இப்போ ஒருத்தருடைய ஆக்ஷனை வர்ணிச்சா அது அட்வர்ப்னு பார்த்தோம். அந்த நபரையே வர்ணிச்சா அதுதான் அஜெக்டிவ் இல்லையா? அதாவது ஒரு சென்டென்ஸில் ஒரு குறிப்பிட்ட நபரையோ ஒரு குறிப்பிட்ட பொருளையோ வர்ணனை பண்ணுவதற்காக ஒரு வார்த்தையை போடுறோம் இல்லையா, டிஸ்கிரைப் பண்ணுறதுக்கு. அந்த வார்த்தை தான் இங்கிலீஷில் அஜெக்டிவ்னு சொல்லுவாங்க. எந்த பொருளையோ நபரையோ வர்ணிக்கிறாங்களோ அவங்கள வந்து சப்ஸ்டான்டிவ் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அந்த அஜெக்டிவ் என்ன செய்யும்னு சொன்னால், அதாவது ஃபியலை வர்ணிச்சா நம்ம எப்படி அட்வர்ப் வர்ஃப் அப்படின்னு சொல்கிறோமோ அது போல் ஒரு இஸ்மை வர்ணிச்சா, ஒரு மரத்தையோ ஒரு பேனாவையோ ஒரு பொருளையோ ஒரு புக்கையோ ஒரு நபரையோ ஒரு பெண்ணையோ ஒரு ஆணையோ டிஸ்கிரைப் வர்ணிச்சா அதுதான் அட்ஜெக்டிவ். அதுக்கு அரபியை பொறுத்த வரைக்கும் சிஃபத் அப்படின்ற பேரு. இந்த சிஃபத்தும் எதுக்கு சொந்தம்? இஸ்முக்கு கீழே தான் வரும். இஸ்முக்கு கீழே தான் ஒரு சாப்டராக வரும். ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது கன்ஜங்ஷன். கன்ஜங்ஷன் எதில் சேரும்? இஸ்மில் சேருமா, ஃபியல்ல சேருமா, ஹர்ஃப்ல சேருமா? அதாவது இணைப்பு சொல், அதுக்குன்னு தனி அர்த்தம் இருக்கும்.
ஆனால் தனியாக அது வரவே வராது. ஒன்று ரெண்டு இஸ்முக்கு இடையில வரும், அல்லது ரெண்டு ஃபியலுக்கு இடையில வரும். இது கன்ஜங்ஷன். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் கன்ஜங்ஷனுங்கிறது இணைப்பு சொல் இல்லையா? இந்த இணைப்பு சொல்கிறது இங்கிலீஷில் அண்ட், பட் இதெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? அதுதான் கன்ஜங்ஷன் சொல்லுவோம். இதுக்கு அரபியில் எதில் சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இஸ்மில் சேருமா, ஃபியலில் சேருமா, ஹர்ஃபில் சேருமா? நீங்களே கண்டுபிடிச்சிட முடியும். இது வந்து ஹர்ஃபில் தான் சேரும். ஏன்னா ஹர்ஃப் தான் இஸ்மோட சேர்ந்து வரும் அல்லது ஃபியலோட சேர்ந்து வரும். அப்படி வந்தால் தான் அதுக்கு அர்த்தம் இருக்கும். தனியாக அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்காது அப்படின்னு சொல்லி ஹர்ஃபுகளை பார்த்தோம். சில சில சின்ன சின்ன மீனிங், மற்றும், பிறகு அந்த மாதிரி மீனிங் இருக்கலாம். அதாவது வ அப்படின்னா மற்றும், இன்னும் அப்படின்ற பொருள், சும்மா அப்படின்னா பிறகு, சின்ன சின்ன மீனிங் இருக்கும். ஆனால் அதுக்குன்னு தனித்துவ மீனிங் கிடையாது. தனித்து நின்று அர்த்தம்லாம் கொடுக்காது. ஆனால் அது வந்து ஒரு இஸ்மோட சேர்ந்து அல்லது ஃபியலோட சேர்ந்து தான் அர்த்தத்தை கொடுக்கும் இல்லையா ஹர்ஃபு. ஸோ கன்ஜங்ஷனும் நமக்கு ஹர்ஃபில் தான் சேரும். ஓகேங்களா? நான் சொன்னேன் இல்லையா, சில ஹர்ஃபுக்கள் வந்து இஸ்முக்கு மட்டும் வரும், சில ஹர்ஃபுக்கள் ஃபியலுக்கு மட்டும் வரும், சில ஹர்ஃபுக்கள் ரெண்டுக்கும் வரும் அப்படின்றது சொன்னேன். இதோட வர்றது அதுக்கு வராது, அதோட வர்றது இதுக்கு வராது, இது ரெண்டுத்துக்குமே சேர்ந்து வரதும் இருக்குது அப்படின்றத சொன்னேன் இல்லையா? அதில் கன்ஜங்ஷனும் ஒன்று தான், அதையும் ஹர்ஃபில் தூக்கி போட்டுருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்டர்ஜெக்ஷன். இன்டர்ஜெக்ஷன் அப்படின்னா வியப்பிடை சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு வார்த்தையை ஆச்சரியமாக ஒரு வார்த்தையை சொல்கிறோம்ல, இங்கிலீஷில் வாவ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதாவது என்ன ஒரு அதிசயமாக இருக்குது, ஒரு எக்ஸ்கிளமேட்ரி வேர்டாக அதை பயன்படுத்துவாங்க, ஆச்சரியத்திற்குரிய வார்த்தையை பயன்படுத்துவாங்க. அலாஸ் இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு, ஹுர்ரா எனக்கு எவ்வளோ சந்தோஷம் அப்படின்லாம் இங்கிலீஷில் பயன்படுத்துவாங்க. அந்த ஆச்சரியத்துக்கு பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் ஹர்ஃபுக்கு கீழே தான் வரும். ஸோ இன்டர்ஜெக்ஷனும் ஹர்ஃபுக்கு கீழே தான் சேரும். ஓகே, உங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் இந்த கலிமா மூன்று வகை இஸ்முக்கு சொந்தமானது. இஸ்மு, ஃபியலு, ஹர்ஃப் இந்த மூணும் தான். பேரலாக தமிழ் லாங்குவேஜில் சொற்கள் நான்கு வகைப்படுங்கிறதுல பெயர்ச்சொல் இஸ்முக்கு உள்ளது, வினைச்சொல் ஃபியலுக்கு உள்ளது, இடைச்சொல் ஹர்ஃபுக்கு உள்ளது, உரிச்சொல்லும் இஸ்முக்கு உள்ளது அப்படிங்கிறத பார்த்தோம். இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் பார்ட்ஸ் ஆஃப் the speech அப்படின்னு சொல்லி சொற்களை 8 வகையாக வகுக்கிறாங்க. அதில் வந்து நவுன் அப்படின்ற பெயர்ச்சொல் வந்து இஸ்முக்கு தான் சொந்தம்னு உங்களுக்கு சொல்லிட்டேன். வேர்ப் அப்படிங்கிறது வந்து ஃபியலு, அதாவது வினைச்சொல், அது ஃபியலுக்கு சொந்தம், ஃபியலுக்கு கீழே வந்துடும். ப்ரிப்போசிஷன் அப்படின்னு சொல்லும்போது அது இடைச்சொல், இடைச்சொல்லும் ஹர்ஃபுக்கு சொந்தமானது. ப்ரனவுன் அப்படிங்கிறதும் இஸ்முக்கு சொந்தமானது, அதாவது தமாயிர் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரதி பெயர்ச்சொல், அதுவும் இஸ்முக்கு கீழே தான் வரும். அட்வர்ப் வர்ஃப், அதாவது அட்வர்புக்கு வந்து தமிழில் வினை உரிச்சொல், வினையுரிச்சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அட்வர்பான வர்ஃப் இஸ்முன்ற சாப்டருக்கு கீழே வரும். அதுவும் இஸ்மாகவே கன்சிடர் பண்ணப்படும். அடுத்தது அட்ஜெக்டிவ், அதாவது ஒரு பறவையையோ ஒரு அனிமலையோ வர்ணிச்சிச்சுன்னு சொன்னால் அது அட்ஜெக்டிவ். அட்ஜெக்டிவ்க்கு அரபியில் சிஃபத். ஓகேங்களா? கன்ஜங்ஷன் அப்படிங்கிறதுக்கு வந்து இணைப்பு சொல், அது ஹர்ஃப்ல சேரும். இன்டர்ஜெக்ஷன் வியப்பிடை சொல், அதுவும் ஹர்ஃபுக்கு சொந்தம். ரைட். இப்போ இஸ்மு, இந்த 8ல் எதெல்லாம் இஸ்மு அப்படின்னா நவுனும் இஸ்மு தான், ப்ரனவுனும் இஸ்மு தான், அட்வர்பும் இஸ்மு தான், அட்வர்பும் இஸ்மு தான், அட்ஜெக்டிவும் இஸ்மு தான். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃபியல் வேர்பு மட்டும்தான். ஹர்ஃப் வந்து ப்ரிப்போசிஷன், கன்ஜங்ஷன், இன்டர்ஜெக்ஷன், இந்த மூணும் ஹர்ஃப். ஓகேங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, இது ஃபுல்லாக வந்து நஹு சப்ஜெக்டுக்கான விளக்கங்கள். நகுவை பொறுத்த வரைக்கும் களிமாவை பார்க்குறோம். களிமா 3 வகைன்னு பார்த்தோம். இஸ்மு, ஃபியலு, ஹர்ஃபு. ஒன்று இஸ்மு பெயர்ச்சொல், அடுத்தது ஃபியல் வினைச்சொல், அடுத்தது ஹர்ஃப் இடைச்சொல். இதுக்கு ரிலேட்டடாக மற்ற லாங்குவேஜ்லலாம் சொல் எத்தனை வகைப்படும்னு பிரிச்சிருக்கதை நம்ம கனெக்ட் பண்ணி பார்த்தோம். யாருக்கெல்லாம் வந்து மற்ற லாங்குவேஜை கனெக்ட் பண்ணி எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எடுத்துக்கலாம். இல்லை வேண்டாம், நாங்கள் வந்து அரபிக்கை மட்டும் எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறவங்க அரபிக்கை மட்டும் எடுத்து அதுக்கான விளக்கங்களை அழகா அழகா சொல் வந்து 3 வகைப்படும், அதற்கு கலிமா என்று சொல்லப்படும், இஸ்மு, ஃபியல், ஹர்ஃப் அப்படின்னு சொல்லி எழுதி அந்த இஸ்முக்கான விளக்கம் நான் வந்து லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோலையும் திரும்ப திரும்ப நான் ரிப்பீட் பண்ணியிருக்கேன். இஸ்முக்கான விளக்கம், ஃபியலுக்கான விளக்கம், ஹர்ஃபுக்கான விளக்கங்களை நீங்கள் அழகான முறையில் எக்ஸாம்பிளோட எழுதிக்கோங்க. நான் இதில் தொடர்ந்து எக்ஸாம்பிளை வந்து கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே கொடுத்துருப்பேன். ஆனால் வந்து இது எல்லாமே பேசிக்காக மட்டும்தான் நான் கொடுத்துட்ருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் இதை கிளியராக சர்ஃப்லையும் இதை கனெக்ட் பண்ணுவோம். இஸ்மு, ஃபியல், ஹர்ஃபை வந்து சர்ஃபுக்கு வந்து நிறைய வேர்ட்ஸை வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கும். அந்த வேர்ட்ஸோட இதையும் ஸ்டார்டிங்கில் கனெக்ட் பண்ணி தான் நம்ம மூவ் பண்ணுவோம். அப்போது இதோடைய டீட்டெயில் ஃபுல்லாக நம்ம இன்ஷால்லா பார்க்கலாம். ஸோ களிமா வந்து 3 வகை அரபியில் இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதை வந்து வேற ஒரு மொழியோட கனெக்ட் பண்ணி புரிஞ்சிருக்கிறது வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷனை ஏற்படுத்தக்கூடாதுன்ற அடிப்படையில் நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அல்லது உங்களுக்கு இது கன்ஃபியூஷன் ஏற்படுத்துருச்சுன்னா நீங்கள் தாராளமாக இதை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் அரபியை மட்டும் டைரக்டாக புரிஞ்சுக்கலாம். எப்படி அப்படின்னா ஒரு சின்ன ரீகேப் கொடுக்குறேன். இஸ்முனா பெயர் சொல். ஒரு பெயராகவும் இருக்கலாம், ஒரு நபருடைய பெயராக இருக்கலாம், ஒரு இடத்துடைய பெயராக இருக்கலாம், ஒரு பறவை, ஒரு அனிமல், ஒரு பிளானட், அதாவது ஒரு கிரகங்கள் அதோடைய பெயராக இருக்கலாம், ஒரு யூனிவர்ஸில் எந்த பெயராகவும் இருக்கலாம், அல்லது ஒருத்தவங்க பார்க்கக்கூடிய வேலை ப்ரொஃபஷ்னலாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து இஸ்மு தான் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லியிருக்கேன். தனித்து நின்று ஒரு அர்த்தத்தை அறிவிக்கும். அதை சொன்னோன்னு நமக்கு ஒரு அதுவே அது ஒரு தனித்து நின்றா அதுக்கு ஒரு அர்த்தத்தை அதுவே அறிவிச்சுக்கும். ஆனால் ஃபியாலை பொறுத்த வரைக்கும் தனித்து நின்ற அர்த்தத்தை அறிவிக்காது. 3 காலங்கள் ஒன்றுடன் சேர்ந்து தான் அர்த்தத்தை அறிவிக்கும். 3 காலம் என்பது இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். அடுத்தது ஹர்ஃபை பொறுத்த வரைக்கும் அதுக்கு தனியாக அர்த்தம் கிடையாது. ஒன்று இஸ்மோட சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கும், அல்லது ஃபியலோட சேர்ந்து அர்த்தத்தை கொடுக்கும். தனியாக அதுக்குன்னு அர்த்தம் கிடையாது.
அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இதற்கான எக்ஸாம்பிள்ஸ் வந்து நான் வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சர்ஃபை நடத்தும் போது கனெக்ட் பண்ணி சொல்லித்தரேன். இதை மட்டும் இப்படியே பேசிக்காக புரிஞ்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான புரிதலை நான் உங்களுக்கு கொடுக்கணும். எது இஸ்மு, எது ஃபியலு, எது ஹர்ஃபு அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு சின்ன முயற்சி தான். உங்களுக்கு தப்பாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் ட்ரை பண்ணுங்க. ஒரு ஆயத்தை நான் வந்து இந்த வீடியோட எண்டில் தரேன். அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை நான் உங்களுக்கு கிளியர் பண்ண விரும்புகிறேன். என்ன தெரியுமா? மானவியா லஃப்லியா அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்குது. ஓகேங்களா? மானவியா லஃப்லியா அப்படின்னு ரெண்டு விஷயம் என்ன தெரியுமா? ஒரு வார்த்தை இஸ்மா ஃபியலா ஹர்ஃபா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு மாணவியானா அர்த்தம் ரீதியாக ஒரு விஷயத்தை நம்ம காதால கேட்டுட்டு அதுக்கு ஒரு அர்த்தம் கொடுக்குறாங்க. நம்ம காதால கேட்குறோம், நமக்கு ஒரு அர்த்தம் புரியுது. அப்போ அந்த அர்த்தத்தை கேட்டுட்டு அது இஸ்மா ஃபியலா ஹர்ஃபான்னு கண்டுபிடிக்க முடியும். இதுக்கு பேரு தான் மாணவியான்னு சொல்லுவாங்க. அடுத்தது லஃப்லியா. லஃப்லியானா எழுத்து ரீதியாக ஒரு வார்த்தையை சொல்லா எழுதி போட்டுருவாங்க. அந்த எழுத்துக்களை வச்சு கண்ணால பார்த்து அந்த வார்த்தை இஸ்மா ஃபியலா ஹர்ஃபான்னு கண்டுபிடிக்கணும். இது இன்னொரு முறை. ஸோ ஒரு சொல்ல நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு இரண்டு பாதைகள் இருக்கு. ஒன்று மானவியா, இன்னொன்று லஃப்லியா. அர்த்தம் ரீதியாக கண்டுபிடிப்பது, வார்த்தை ரீதியாக கண்டுபிடிப்பது. களிமானதான் வார்த்தை, லஃப்லுனாலும் வார்த்தை தான். வார்த்தையை பார்த்து கண்டுபிடிக்கிறது அதுதான் லஃப்லியா. ஸோ இப்போ இஸ்ம பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து அர்த்தம் ரீதியாக கண்டுபிடிக்கக்கூடிய விஷயத்தை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது மாணவியாவை மட்டும்தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், லஃப்லியாவை பற்றி சொல்லலை. அதாவது மாணவியானா ஒரு மரம், செடி, பேனா, கரண்டி, இது எல்லாம் அர்த்தத்தை நம்ம கேட்டுட்டு அது இஸ்முன்னு நம்மளால ஐடென்டிஃபை பண்ண முடியும். அடித்தான், ஓடினான். இப்போ இதுக்குள்ள டென்ஸ் இருக்கு, நடந்து முடிஞ்ச ஒரு ஆக்ஷனை குறிக்குது, இது வினைச்சொல் அப்படின்றது ஃபியல் அப்படிங்கிறது நம்மளால அர்த்தத்தை கேட்டு கண்டுபிடிக்க முடியுது. ஹர்ஃபை பொறுத்த வரைக்கும் நான் இன்னும் உங்களுக்கு விளக்கம் கொடுக்கல, அது நான் வந்து முழுமையான விளக்கம் கொடுக்கும்போது உங்களுக்கு புரியும். ஸோ வந்து அதிலே, இதிலே, உள்ளே, வெளியே. இங்கிலீஷில் சொல்லணும்னா on the table, under the table, behind the table, in the table, இப்படிலாம் சொல்லுவோம் இல்லையா? இந்த டேபிள் வராது, இந்த ட்ராயர் அப்படி வரும். அந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? இதுதான் ஹர்ஃபு. அது வந்து லே, இருந்து, இக்கு அப்படிங்கிற பொருளில் தான் தமிழில் வரும். அதுக்கு அரபியில் வந்து மின், ஃபி, லி இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுதான் ஹர்ஃபு. ஸோ வந்து அடுத்ததாக டீட்டெயிலாக நான் இதை வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன் இன்ஷால்லா. இப்போ என்ன அப்படின்னா, இதெல்லாமே அர்த்தத்தை கேட்டு நீங்கள் கண்டுபிடிக்கிற ஒரு தோரணையை தான் நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். இந்த எழுத்தை வடிவமாக வார்த்தையாக எழுதி போட்டு கண்ணால் பார்த்தோன்னே அதோடைய அர்த்தமெல்லாம் தெரியாமல் அதை பார்த்த உடனே இஸ்மா ஃபியலா ஹர்ஃபான்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு பேர் தான் லஃப்லியா ரீதியாக கண்டுபிடிக்கிறது. அந்த லஃப்லியா ரீதியாக கண்டுபிடிக்கிறதுக்கு அலாமத்துல் இஸ்ம, இஸ்முடைய அடையாளங்களை நீங்கள் கற்றுக்கணும். அலாமத்துல் ஃபியல், ஃபியலுடைய அடையாளங்களை நீங்கள் கற்றுக்கணும். அலாமத்துல் ஹர்ஃப், ஹர்ஃபினுடைய அடையாளங்களை நீங்கள் கற்றுக்கணும். நகுவை பொறுத்த வரைக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ இஸ்முடைய அடையாளம், ஃபியலுடைய அடையாளம், ஹர்ஃபுடைய அடையாளம் நம்ம கண்ணால் பார்த்தோன்னே அதை கண்டுபிடிக்கணும். அந்த வார்த்தையை பார்த்தோன்னே அதுக்கு என்னென்ன அடையாளங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத ஃப்யூச்சரில் நம்ம கற்றுக்க போகிறோம் இன்ஷால்லா. ஸோ ஒரு வார்த்தை இஸ்மா ஃபியலா ஹர்ஃபா அப்படிங்கிறத கற்றுக்கிறதுக்கு ரெண்டு பாதை இருக்குது, ரெண்டு வழி இருக்குது. ஒன்று மாணவியா அர்த்தம் ரீதியாக காதால கேட்டு கண்டுபிடிக்கிறது, இன்னொன்று லஃப்லியா வார்த்தை ரீதியாக அந்த வார்த்தையுடைய வடிவத்தின் ரீதியாக பார்த்து அது இஸ்மா ஃபியாலா ஹர்ஃபான்னு கண்டுபிடிக்கிறது. இந்த ரெண்டையுமே நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் இன்ஷால்லா. ஸோ அடுத்தது நீங்கள் வந்து தமிழையோ இங்கிலீஷையோ கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்கிட்டாலும் ஓகே தான், அதை ஸ்கிப் பண்ணிட்டாலும் ஓகே தான், உங்களுடைய சாய்ஸ். ஓகேங்களா? இது ஓகே. இப்போ பயிற்சிக்கான நேரம் அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் ரொம்ப டீட்டெயிலாக உங்களுக்கு நான் வந்து பயிற்சியில் கொஸ்டின் பண்ண முடியாது. ஏன்னா இதனுடைய டீட்டெயில் உங்களுக்கு முழுமையாக கொடுக்கப்படல. ஸோ மாணவிய அர்த்தம் ரீதியாகத்தான் வந்து ஒரு இஸ்மையும் ஃபியலையும் ஹர்ஃபையும் நம்ம பார்க்கறதுக்கு கற்றுக் கொடுத்துருக்கோம். ஸோ வார்த்தையுடைய வடிவத்தை காமிச்சு உங்களுக்கு நான் வந்து என்ன செய்ய முடியாது, இது வந்து இஸ்மா ஃபியலா ஹர்ஃபான்னு கண்டுபிடிங்கன்னு சொல்ல முடியாது. Because இதை வந்து உங்களுக்கு இன்னும் நான் சொல்லியே கொடுக்கல. ஓகேங்களா? ஸோ அரபு டெக்ஸ்ட்டை பார்த்து நம்ம வந்து இப்போ கண்டுபிடிக்கிறத பற்றி பார்க்க வேண்டாம். ஜஸ்ட் வந்து சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய அர்த்தத்தை மட்டும் எடுத்துக்கோங்க. அதில் எதெல்லாம் வந்து இஸ்மு மாதிரி தெரியுது, எதெல்லாம் ஃபியல் மாதிரி தெரியுது, எதெல்லாம் ஹர்ஃப் மாதிரி தெரியுது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்தோம்னா, அனைத்து புகழும் அகிலத்தின் இறைவனான அல்லாஹுக்கே உரியது அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அது எல்லாமே இஸ்மா தான் இருக்க முடியும். புகழ், அனைத்து புகழ், அகிலங்களின் இறைவன், இதெல்லாமே இஸ்மு தான் இல்லையா? அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன், இதுவும் இஸ்மு தான். தீர்ப்பு நாளின் அதிபதி, அதுவும் இஸ்மு தான். இறைவா உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். இப்போ இந்த இடத்துல என்ன மாறுபடுது? இறைவா உன்னையே அப்படிங்கிறதெல்லாம் வந்து இஸ்மு தான். ஆனா வணங்குகிறோம், உதவி தேடுகின்றோம், இது ரெண்டுமே வந்து ஒரு ஆக்ஷன், ப்ரெசன்ட்டையும் இண்டிகேட் பண்ணக்கூடிய ஒரு ஆக்ஷனா இருக்கு இல்லையா? அதாவது நிகழ்ந்துகிட்டு இருக்க ஒரு ஆக்ஷன், நிகழ்கால ஒரு வினையா இருக்கிறதுனால நிச்சயமா இது வந்து ஃபியலா தான் இருக்க முடியும்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியும். ஸோ நஅபுது நஸ்தஈன், இந்த ரெண்டு வார்த்தை தான் உதவி தேடுகிறோம், வணங்குகிறோம் அப்படிங்கிறதுக்கான வார்த்தை இல்லையா? நஅபுது அப்படின்னா வணங்குகின்றோம், நஸ்தாயின் அப்படின்னா உதவி தேடுகின்றோம். ஸோ இந்த ரெண்டு வார்த்தையும் ஃபியலா மட்டும்தான் இருக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு சின்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக தான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் கன்ஃபியூஷன் ஆக வேண்டாம். அகிலங்களின் இறைவனான அல்லாவுக்கு அப்படின்னு அந்த லில்லாஹி அப்படின்னு வந்திருக்கு இல்லைங்களா, அதில் அல்லாவுக்கு அப்போ அந்த இக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு சென்டென்ஸை ஃபுல்ஃபில் பண்ணக்கூடியது ப்ரிப்போசிஷன் தான், அதாவது ஹர்ஃப் தான். ஒன்று இஸ்மோட சேர்ந்த அர்த்தத்தை கொடுக்கும் அல்லது ஃபியலோட சேர்ந்த அர்த்தத்தை கொடுக்கும்னு சொன்னேன் இல்லையா, அதுதான் இங்கே நடந்திருக்கு லில்லாஹி. ஸோ இஸ்மோட சேர்ந்து இருக்கு இல்லையா, ஸோ இந்த லீ அப்படிங்கிறது தான் ஹர்ஃப். சின்ன அண்டர்ஸ்டாண்ட் தான், மற்றபடி இதுக்குள்ளே நம்ம டீப்பாக போக தேவையில்லை. நீங்கள் உங்களுடைய புரிதலுக்காக இதை சொன்னது தான். நீங்கள் பாருங்கள், அதனுடைய அர்த்தத்தை பார்த்து இது இஸ்மா ஃபியலா ஹர்ஃபா, எந்த வார்த்தை வந்து இஸ்மா இருக்கும், எந்த வார்த்தை ஃபியலா இருக்கும், எந்த வார்த்தை ஹர்ஃபா இருக்கும்னு நீங்கள் குர்ஆன் டெக்ஸ்ட்டாக அரபியில் படித்து அதனுடைய அர்த்தத்தை படிச்சுட்டு மேட்ச் பண்ணி கம்பேரிட்டிவாக நீங்கள் பார்க்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து அந்த ஆயத்தில் பார்த்தீங்கன்னா இஹ்தினா எங்களை நீ வந்து வழி நடத்து அப்படிங்கும்போது அதுவும் ஃபியல் தான். எங்களை நீ வழி நடத்து, நீ வழி நடத்தி செல் அப்படின்னு சொல்லும்போது இஹ்தினா அப்படிங்கும்போது அதுவும் வினைச்சொல், ஃபியலோட ஒரு இஸ்மு சேர்ந்துருக்கும். அது வந்து நீங்கள் போக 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 டீட்டெயிலாக இன்ஷால்லா நான் சொல்லித்தரேன். ஜஸ்ட் இது வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ட்ரிக்கர் தான், உங்களை வந்து தூண்டி விடுறது தான். எப்படி இஸ்மு ஃபியலை ஹர்ஃபை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறத வந்து ஒரு தூண்டுதல் ஏற்படுத்துகிற முயற்சி தான் இது. மேற்கொண்டு இந்த சூறால சூரத்துல் ஃபாத்திஹாலேயே எதெல்லாம் இஸ்மா இருக்க முடியும், எதெல்லாம் ஃபியலாக இருக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் இன்ஷால்லா கமெண்ட் செஷனில் சொல்லுங்கள்.
நம்ம சர்ஃப் நஹு லுகாக்கான புக்ஸ் வந்து எங்கே வாங்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. இன்னொரு தடவை நம்ம அந்த புக்ஸை பற்றி தெளிவுபடுத்திடுறேன். ஒன்று ஹிதாயத்துன் நஹு வந்து நஹுக்கான புக்கு, அடுத்தது வந்து நஹுல் வாலி அப்படின்ற புக்கு, அடுத்தது சலாசத்த குத்துப் அப்படிங்கிறது வந்து சர்ஃப்கான புக்கு. ஓகேங்களா? இது எல்லாமே அமேசானில் கிடைக்கும், நீங்கள் வாங்கிக்கலாம் இன்ஷா அல்லாஹ். ஸோ நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து சலாசத்த குத்துபை வந்து சுலாசத்த குத்துப் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அது ராங்கு. சலாசத்த குத்துப் அப்படின்னு சொல்கிறது தான் அது கரெக்டான ப்ரொனவுன்சேஷன், கரெக்டான ஹரக்கத்தும் கூட. ஸோ வந்து சலாசத்த குத்துப் சர்ஃப்காக நீங்கள் வாங்கிக்கோங்க.
அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இந்த வீடியோவை இதோடு நம்ம ஃபினிஷ் பண்ணிக்குவோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். வாஹித் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.